எப்போவுமே அரிசி மாவு பண்ணுற இந்த ரெசிப்பியை நீங்கள் ஒரு முறை கோதுமை மாவில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக ஈஸியாக வரும். இந்த ரெசிப்பியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Welcome to A V D Kitchen. இந்த ரெசிபிக்காக ஒரு கப் அளவு பொடிச்ச வெல்லம், அது கூடவே கால் கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடுங்க. பாகுபதம் பார்க்க தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். நம்ம எப்பயுமே kozhukattai வந்து அரிசி மாவில் பண்ணுவோம். பட் ஒரு சிலருக்கு வந்து செரிமானம் ஆகாது. அவங்களுக்காக ஒரு தடவை kozhukattai ரெசிப்பியை இதே மாதிரி கோதுமை மாவில் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா வரும். இப்போது வெல்லம் கரைஞ்சிருச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. அடிக்கனமான கடாயில் ஒரு கப் அளவு கோதுமை மாவை லோ டு மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக வறுத்துக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு கடையில் வாங்கினதான், நார்மலான அரிசி மாவு இல்லை இடியாப்ப மாவை கூட ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஹீட் ஆகணும். இது கூட ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மாவு கம்ப்ளீட்டாக மிக்ஸ் ஆகணும். அதே சமயத்தில் வறுபடும் போது கோதுமாவில் உள்ள பிசுபிசுப்பு தன்மை குறைஞ்சி உங்களுக்கு kozhukattai வந்து சாஃப்டாக இருக்கும். நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுடலாம். இல்லை நீங்கள் இதை அப்படியே சூடாக கூட யூஸ் பண்ணலாம். இது கூட இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெள்ளை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி யூஸ் பண்ணுறது அரைக்கப்பளவு வெள்ளை தண்ணியை யூஸ் பண்ணியிருக்கேன். மீதத்தை அப்படியே வச்சுட்டேன். ஒரு சிலருக்கு மட்டும் மாவு அதிகமாக உபரி கிடைக்கும், அவங்க இன்னும் கூட எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு நான் யூஸ் பண்ண இந்த ஒன்றரை கப் மாவுக்கு அரைக்கப்பளவு வெள்ளை தண்ணி கரெக்டாக இருந்தது. இப்போ இது கூட கொஞ்சமாக பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா இது கூட நிலக்கடலை எள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை இப்போது தாராளமாக கையிலே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இனிப்பு சரியாக இருக்குது, அதனால் இதுக்கு மேலே நம்ம வெள்ளை தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக ஹாட் வாட்டரை தெளித்து விட்டுக்கோங்க. நம்ம நார்மலாக பண்ணிடுற சப்பாத்தி மாவை விட இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இதை இப்போ நீங்கள் நார்மலாக எப்பயும் செய்கிற மாதிரி pidi kozhukattai பண்ணி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இதே மாதிரி மோல்டில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு குட்டி குட்டி ஷேப்புக்கு மாற்றிக்கோங்க. அதிகமான மாவை மோல்டு பண்ண வேணாம். ரொம்ப ஹெவியாக பண்ணிங்க அப்படின்னா கொழுக்கட்டையும் சாஃப்டாக இருக்காது. அதனால் கொஞ்சம் சின்ன சின்ன கொழுக்கட்டையாக மோல்டில் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒருவேளை இது ஹெவியாக இருக்குன்னு தோணுச்சுன்னா தாராளமாக கைகள்லேயே ரொம்ப தின்னான ஷேப்புக்கு குட்டி குட்டியாக pidi kozhukattai பிடிச்சி இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துட்டேன். எனக்கு சரியாக வந்து ஆறு பீஸ் கிடச்சிருக்கு. நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கிற மாதிரியே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். kozhukattai செய்யும் போதே தண்ணியும் காய வச்சுட்டேன். தண்ணியும் காஞ்சிருச்சு. இப்போது கொழுக்கட்டையை இருபது நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக விட்டு எடுத்துக்கலாம். இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டான kozhukattai ரெடி. நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு சிலருக்கு மட்டும் அரிசி மாவில் kozhukattai பண்ணால் பிடிக்காது, அஜீரண கோளாறு வரும். அவங்களாம் இந்த ரெசிபியை தாராளமாக ட்ரை பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்குமே வந்து சத்துள்ள இந்த மாதிரி ஸ்நாக்ஸை பண்ணி கொடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.
சேனல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.